Vendhar தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலயோகம் நிகழ்ச்சிக்காக உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்காக நம்ம அரங்கத்திற்கு முக்திய ஸ்ரீ முருகானந்தம் சுவாமிகள் வந்திருக்காங்க. சுவாமியை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சுவாமி.
வணக்கம்மா. வணக்கம்மா.
சுவாமி, முதல் கேள்வியாவே நான் கேட்கணும்னு நினைச்சது வந்து, இறைவனோட படைப்புல ஏற்றத்தாழ்வுகள் எதனால இருக்கு?
நல்லா கேளுங்க.
அது வந்து பண அடிப்படையிலும் சரி, நம்மளுக்கு திறன்கள் வளர்த்துக்கிறதுலையும் சரி, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் சரி, இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் எதனால இருக்கு சுவாமி?
எதனால் இருக்கா இல்லை ஏன் இப்படி ஏற்றத்தோட இறைவன் படைக்கிறான்னு கேட்குறீங்களா?
ஆமா.
அதான் vendhar tv நேயர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் வணக்கம். ஓ காலதேவாய நமக. ஓ காலதேவாய போற்றி. முதல் கேள்வி இது எல்லாருக்கும் இருக்குது. என்னென்னா, நம்ம நல்லவனாக தானே இருக்கோம், யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலையே, நல்லா தானே நினைக்கிறோம், அப்புறம் ஏன் கனவுகள் வந்து இவ்வளோ கஷ்டத்தை தராங்க, கெட்டதே பண்ணுறான், தவறான தவறான வழியில் பணம் சம்பாதிக்கிறான், அவங்களுக்கு ஏன் வந்து இவ்வளோ வசதி வாய்ப்பு கொடுக்குறான்? நல்லது செய்கிறவங்களுக்கு ஃபுல்லாக இறைவன் கஷ்டப்பட்ட விட்டுறாங்க, கெட்டது செய்கிறவன் ஃபுல்லாக அதாவது மாளிகையிலையும் மிகப்பெரிய கோடீஸ்வரனாகவும் வச்சுருக்காங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே இந்த இந்த கேள்வி மனசுக்குள்ளே இருக்குது. பொதுவாக கேட்பாங்க, அழகாக கேட்டாங்க இல்லையா, இறைவன் ஏன் வந்து ஒரு ஒரு மனிதனுக்குள்ள திறமைகளில் அபரீதமான திறமைகள், அதில் ஒரு இம்மி அளவு கூட கிடையாது இன்னொருத்தருக்கு. அதை பார்த்து போகாமல் எப்படிலாம் ஒரு ஒரு கிரிக்கெட் பிளேயராக இருக்கட்டும், இல்லை சினிமா நடிகராக இருக்கட்டும், இல்லை அரசியல்வாதியாக இருக்கட்டும், இல்லை ஒரு தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த ஏற்றத்தாழ்வு எதனால்? படைக்கும் போதே இறைவன் எல்லாத்துக்கும் ஒன்று தான் படைக்கிறாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சூரியன் கிடையாது, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு நேரம் கிடையாது. காலபைரோட கணக்கில் எல்லாத்துக்கும் ஒரே நேரம் தான். ஆனால் நாட்டுக்கு நாடு என்ன பண்ணுறாங்க, அந்த கடிகாரத்தில் டயத்தை மாற்றி வச்சுருக்காங்க. அந்த வேறுபடுது, பஞ்சபூதங்களுடைய அமைப்பை பொறுத்து அது வேறுபடுது. சூரியன் இங்கே உதிச்சா அதுக்கு ஒரு நேரம், அக்னி பகவான் அங்கே உதிச்சா அதுக்கு ஒரு நேரம். இது ஒதுக்கி வைக்கிறது காலபைரவர் தான். இதை நான் வந்து மனிதனுடைய படைப்பில் ஏன் அவ்வளோ ஏற்றத்தாழ்வுன்னா, நான் நேற்று அன்னைக்கே சொன்னேன், காலே இல்லாமல் பாம்பை படைக்கிறாரு, சர்பத்தை படைக்கிறாரு, சிவன் கழுத்தில் இருக்கிறது. நிறைய கால்களோட அட்டைப்பூச்சை படைக்கிறார். எதுக்கு? மனுஷன் மட்டும் மட்டும் தான் ஏற்றத்தாழ்வா? கொம்பே இல்லாமல் சில ஆடு விலங்குகளை படைக்கிறாரு, கூர்மையான கொம்போட சில விலங்குகளை படைக்கிறார். இப்படி பறவைக்கும் பூச்சிகளுக்கும் ஒரு அறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவு, நாலு அறிவு எல்லாத்துக்குமே ஏற்றத்தாழ்வு. ஏற்றத்தாழ்வு இல்லை, நம்முடைய பார்வையில் அது ஏற்றத்தாழ்வாக இருக்குது. பூமியே சமதளமாக இருக்குது, திடீர்னு பார்த்தா மலைகளாக இருக்குது. ஏன் இங்கே மலைகள் இல்லை? திடீர்னு பார்த்தா இங்கே கடல் இருக்குது, ஏன் நம்ம ஊரில் கடல் இல்லை?
பிரபஞ்சத்திலேயே எது எங்கே இருக்கணுமோ அது அங்கே இருக்கணும். இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமான கருண ஒரு கவிஞரோட வார்த்தை அது. ஒரு கதையில் சொல்கிறேன். அதாவது ஒரு காக்கா அங்கேருந்து பறந்து வந்துச்சான். ரொம்ப மகிழ்ச்சியோடு பறந்து வந்துச்சான். ரொம்ப மகிழ்வாக, ஹாப்பியாக, அதாவது அளவில்லாத சந்தோஷம். அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு கொக்கு ஒன்று நின்றுட்டு பார்த்துச்சான். கொக்கை பார்த்தோன்னா காக்காவை தெரியும் மனசில் அப்படியே சோர்ந்து போயிடுச்சான். என்னடா அது, அது மட்டும் இல்லை வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு, அதை ஆண்டவன் வெள்ளையாக படைச்சான், என்னையும் கருப்பாக படைச்சான், தான் உடம்பை பார்த்துச்சான். அதை உடம்பை பார்க்க அதுக்கே முடியலையா. என்னடா இறைவா நீ இப்படி படைச்சிருக்க, நான் என்ன பாவம் பண்ணேன், நானும் பறவை அவன் கொக்கும் பறவை அப்படின்னு சோகமாக அப்படியே போயிட்டு என்ன இப்படி படைச்சிட்டான்னு ரொம்ப வருத்தப்பட்டு சந்தோஷமாக காணா போய் வருத்தப்பட்டு கொக்கிட்டு போய் கொக்கு கடிச்சான். ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கா காக்கான்னு. இல்லை இல்லை, இறைவனோட படைப்பில் பாரு எவ்வளோ ஏற்றத்தாழ்வுன்னு. என்ன என்ன கருப்பாக படிச்சுட்டு ஒன்றை மட்டும் இவ்வளோ வெள்ளையாக படிச்சிருக்காரு அப்படின்னா கொக்கு பார்த்துச்சான். ஆமாம் இல்லை, உன் பக்கத்தில் இருந்து பார்த்தா தெரியுது வெள்ளைன்னு. அது ஒரு கொக்குக்கு ஒரு சந்தோஷமா, அட பரவாயில்ல கடவுள் வந்து நமக்கு தான் அந்த சாதகமெல்லாம் பண்ணிட்டார் அப்படின்னு ஒரு பெருமை, தற்பெருமை அவருக்கு. இப்போ ரெண்டும் பறந்து போயிட்டே இருந்துச்சான். கொக்கு அடிக்கடி காக்கா பார்த்து காக்கா பார்த்து சந்தோஷப்படுமா, நம்ம எவ்வளோ வெள்ளையாக இருக்கும் எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு. அப்படியே கொஞ்ச நேரம் போகும்போது ஏதோ ஏதோ ஒரு கிளி வந்துச்சான். கிளியை பார்த்தோன்னா கொக்கு ச கொக்கு சோகமாயிடுச்சான். உடனே கிளி கடிச்சான், ஏன் இப்படி ரெண்டு பேரும் சோகமாக இருக்கீங்கன்னு. அதுக்கு கொக்கு சொன்னிச்சான், காக்கா சொன்னிச்சான், என்னையோட பாரு வெள்ளையாக இருக்கான்னு. அதான் நீ வெள்ளையாக இருக்கேன், நீயும் சோகமாக இருக்கேன். இல்லை நான் வெள்ளையாக இருக்கேன், ஆனாலும் கலர் கடவுள் வந்து எனக்கு சிங்கிள் கலர் கொடுத்தாரு, உனக்கு டபுள் கலர் கொடுத்துருக்காரு, உனக்கு மட்டும் ரெண்டு கலர் கொடுத்துருக்காரு, மூக்கில் ஒரு கலரு, உடம்பெல்லாம் ஒரு கலரு. அப்போ கிளி பார்த்தான், அப்படியா, நான் கூட பழத்தை கொத்தும் போது முகம்லாம் சேப்பாச்சு நினச்சேன், அப்படியா கலரே அப்படி தான் இருக்கேனா, ஐயோ கடவுளே பரவாயில்ல அப்படின்னு அவங்கள பார்த்து இதுக்கு ஒரு தற்பெருமையா, அடடா அவன் கருப்பாக இருக்கான், ஒயிட்டாக இருந்தாலும் சிங்கிள் கலர் இருக்கான், நம்ம வியா டபுள் கலர், அப்படியே ஒரு சந்தோஷமா. அப்படியே மூணு பறந்து போதான், மூணு பறந்து போகும்போது கிளி மட்டும் தான் டபுள் சந்தோஷமாக இருக்குது. இந்த கொக்குக்கு கிளியை பார்த்து வருத்தம், காக்காவுக்கு இந்த ரெண்டையும் பார்த்து வருத்தம். எனக்கு ரெண்டு கலர்லாம் வேண்டாம், அட்லீஸ்ட் கொக்கு மாதிரி வெள்ளையாத படைச்சியா, இது என்ன அவன் படைப்பு, என்ன பாவம் பண்ண அப்படின்னு வந்துட்டே பறந்துட்டே போயிடும். அளவற்ற சந்தோஷத்தை கிளி பறந்துக்கிட்டு இருக்கும்போது ஏதாப்புல ஒரு மயில் இருந்துச்சான். மயிலை பார்த்தோன்னா கிளிக்கு அப்படியே இருந்த சந்தோஷம்லாம் போயிடுச்சான். ஏன்னா மயிலுக்கு உடம்பெல்லாம் கலராம், தோகையை விரிச்சு அவ்வளோ ஒரு கலராம். உடனே மயில் கிடைச்சான், ஏன்ப்பா மூணு பேரும் சோகமாக வரீங்கன்னு எல்லா கதையும் திரும்பி சொல்லியிருக்காங்க. சொல்லும்போது இந்த கிளி சொன்னிச்சான், எனக்கு ரெண்டே ரெண்டு கலர் தான், ஒல்லி சிகப்பு பச்சை தான், உனக்கு பாரு புளுவுலேயே ஒரு பத்து புழு வரும் போல இருக்குது, கழுத்துலேருந்து ஒரு கலர் இறங்கிட்டே இருக்குது, மஞ்சள் சிகப்பு எல்லா கருப்பு கருப்பு எல்லாம் வச்சுருக்கா கடவுள், நாங்கள்லாம் பறவை தானே, ஏன் இப்படி கடவுள் வந்து ஏற்றதால் வச்சு பறவைகளே படைக்கணும் அப்படின்னு ஒன்று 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 பேசிக்கிட்டான். இப்போ மயிலுக்கு மட்டும்தான் சந்தோஷமா, சந்தோஷத்தில் மயில் தலகால் புரியாமல் தோகை விரிச்செல்லாம் டான்ஸ் போ அப்படியே ஆடி இருக்கு. அடடா, ஆண்டவன் படைத்த படைப்புலேயே நான் தான், எனக்கு தான் அழகம் அளவற்ற இதை அள்ளி கொடுத்துட்டாரு அப்படின்னு ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுத்துட்டாரு அப்படின்னு நம்ம மயில் அடங்கிச்சான். திடீர்னு ஒரு நாலு வேடர்கள் வந்தாங்களாம். வந்தோடனே நாலு பறவைகளும் சுற்றி வளைச்சிட்டாங்க. ஒருத்தன் சொன்னானா, புடிரா புடிரா கொக்கை உடையிறா உடையிறா காலை நான் கொக்கை உடச்சி காலை உடச்சுனா பறந்துடும், காலை உடச்சி போட்டால் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், என்னடா பண்ண அப்புறமா சமைச்சிக்கலாம், காலை உடச்சி போட்டு எங்களுக்கு ஓடாது. அதை அதை புடி அதை புடி நான் புடிரா புடிரா கிளியை அப்போது உடரா உடரா இறக்க இறக்க நான் ரெக்கை உடச்சி போட்டு அது பறக்காது, வச்சு ஜோசியம் பார்த்து பொழைச்சிக்கலாம், குண்டுகளை அடைச்சி ஜோசியம் பார்த்து பொழைச்சி கிளி ஜோசியம் பண்ணி பொழைச்சிக்கலாம். அது புடிரா மயிலை அப்படின்னா புடிரா புடிரா மயிலை உடரா உடரா இறக அப்படின்னா அந்த சிறகெல்லாம் உடச்சிடான். எதுக்கடா சிறகு அப்படின்னா, நாளைக்கு பழனி கிழனி முருகன் கோயிலுக்கு போனோம்னாக்க நம்ம காவடி எடுக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு மயில் இறகு தேவைப்படும், இல்லை மருந்து இருந்து போனால் மயில் இறகு தேவைப்படும். எல்லாத்தையும் உடச்சோன்னே மயில் இல்லை எல்லாத்தையும் பிச்சு ரணமாக ரத்தமாக ஊற்றுதான் மயிலுக்கு. கொக்கு கால் வலி காலை உடைச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்தை சமைக்க போகிறாங்க. கிளியை என்ன பண்ணாங்க, ரெண்டு ரெக்கையை உடைச்சி பறக்க முடியாத அளவுக்கு கொண்டு கூண்டு அடைச்சிட்டாங்க. ஏ அந்த பக்கம் அது ஒன்று பொடி அப்படின்னு நான் ஒருத்தன் போய் பார்த்து திரும்பி வந்துட்டானா. ஏடா புடுறா அதை பண்ணானா, அது காக்கா காக்கா பிடிச்சி என்ன பண்ணுறது அப்படின்னா, காக்கா உயிருக்கு பயந்து ஓடுதான் பிடிச்சிருவாங்கன்னு. அது காக்கா அதை பிடிச்சவன் என்ன பண்ணுவான்னா, காக்கா அப்படி நின்றுச்சான். காக்காவா அப்போ வந்துரு அப்படின்னா காக்கா அப்படி நின்று அப்படி திரும்பி எல்லாத்தையும் பார்த்துச்சான். அப்போ எல்லாமே குத்துயிர் குறையிற மாதிரி இருக்குது. இப்போ இருக்கும்போது இந்த மூணு சொன்னிச்சான், காக்கா நீ ரொம்ப வருத்தப்பட்ட, உன்னை கருப்பாக படைச்சிருக்கேன்னு, இறைவன் உனக்கு ஒன்றும் படைக்கலன்னு. ஆனால் இப்போ தெரியுதா, எங்களெல்லாம் அள்ளி கொடுத்தான் ஆண்டவன், ஆனால் எங்களுக்கு துன்பத்தை ஆளாக்கிட்டான், உனக்கு எதுவுமே தரலன்னு சொன்னேன், உன்னை பார் யாராலும் தொட முடியல. அப்போ தான் காக்கா நினச்சான், நான் இறைவனை பற்றி வருத்தப்பட்ட தப்பு, யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அதை அதை கொடுத்துருக்காரு அப்படின்னு. அப்புறம் வந்து இறைவன்ட்ட நன்றி சொல்லும்போது இறைவன் சொன்னாராம், உன்னை காக்கா கருப்பாக படைச்சு ஏன் தெரியுமா, எங்கெல்லாம் அசுத்தம் இருக்கோ, சிங்கப்பூரில் காக்கா இல்லைன்னு சொல்லுவாங்க, எங்கெல்லாம் அசுத்தம் இருக்கும் அந்த அசுத்தத்தை சுத்தப்படுத்த நீயாக தான் இருப்ப, அதனால தான் வந்து உன்னுடைய உடம்பு வந்து அழுக்காக தெரியக்கூடாதுன்னா உன்னை படைக்கும் போது கருப்பாக படைச்சிட்டேன் அப்படின்னாராம். அதனால தான் அந்த தியாகத்தை அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, முன்னோர்களுக்கு நம்ம வந்து பரிகாரங்கள் செய்யும்போது என்னதான் ஏதாவது வந்து இது காரியம் பண்ணும்போது காக்காவுக்கு சோறு வைக்கிறோம், அதோட பாஷையிலே கூப்பிட்டு அதை நம்ம முன்னோர்களாக பார்க்குறோம். இதுலேருந்து இறைவன் நம்மளுக்கு வந்து எப்படி எப்படி படைக்கிறாரோ என்னென்ன கொடுக்குறாரோ அது அவருடைய அவருடைய முடிவு, அது காலபைரவோட முடிவு. அவரை பொறுத்தவரைக்கும் ஏற்ற இறைவனை பொறுத்தவரைக்கும் காலபைரவை பொறுத்த ஏற்றத்தாழ்வு யாருக்கும் கிடையாது அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். நம்மளாம் காக்கா மாதிரி இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் நல்லதுக்கு நினச்சிங்க, அவ்வளோதான்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சுவாமிஜி. அடுத்ததா கேட்கணும்னு நினைச்ச விஷயங்கள் வந்து, மனிதர்கள்ல எல்லோருமே வந்து எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறது இல்ல. பல பேருக்கு வந்து மனசுல வந்து பதட்டம், க சஞ்சலம், அதையும் தாண்டி கவலைன்னு ஒண்ணு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? இதுக்கு காரணம் என்ன சுவாமி?
இல்லை அது எனக்கு வந்து இருந்திருக்கும், எல்லாத்துக்குமே இருக்குது. மனிதனாக பிறந்தால் எல்லாத்துக்கும் அந்த இது வருது. என்னன்னா அதை பற்றி புரிதல் வரும்போது சரியாயிரும். கவலை அப்படின்னா ஒரு கரும்பு முளைக்கணும்னா கரும்போட விதை போடணும், நெல் முளைக்கணும்னா நெல்லோட விதை போடணும், கடலை வேணும், கோதுமை வேணும், எது நம்ம பயிர் சாப்பிட்ற எது போட்டாலும் அதுக்கு ஒரு விதை வேணும், போடணும். ஆனால் புல் முளைக்கிறது விதையே போட தேவையில்லை. அங்கே மண்ணும் ஈரமும் சூரிய ஒளி இருந்தால் போதும், உடனே முளைச்சிரும். அதுக்கு விதையெல்லாம் போட தேவையில்லை, தண்ணி பாய்ச்ச தேவையில்லை. லேசாக கொஞ்சம் மண் கிடைச்சா போதும். அங்கெல்லாம் இப்போ நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட்லேயோ வீட்டு மேலேயோ முளைச்சிருக்கும். அந்த புல்லோட கேவலமானது தான். அதாவது விதையே இல்லாமல் முளைக்கிற புல் மாதிரி தான் காரணமே இல்லாமல் மனசுக்குள்ளே வர கவலைகள். இந்த கவலையை வந்து எப்படி போக்கணும்னா ஒரு ஒரு இதுக்கும் ஒரு சின்ன கதையை சொல்லேன், சொன்னால் தான் புரியும். ஒரு குரங்குகள்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது என்னடா வந்து ஒரு முருகானந்த சாமிகள் எப்போ வந்தாலும் கதையாக சொல்கிறாரு, புரிய வைக்க வேண்டியிருக்கு. புரிதல் தான் முக்கியம். புரிதல் இருந்தால் கவலை போயிடும். குரங்கெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஒரு வீரியமான விஷமான விஷப்பாம்பு ஒன்று வந்திருக்கு. அது ஒரு குரங்கு பிடிச்சிருச்சு, விளையாட்டுத்தனமாக பிடிச்சிருச்சு. பிடிச்ச உடனே மற்ற குரங்குலாம் சொல்லி, ஐயோ அது ரொம்ப விஷமான பாம்பாச்சே, விட்ட உன்னை கடிச்சு கொன்றும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது ஒன்று பயத்தில் விட்டா பிடி கடிச்சுமே இறுக்கி பிடிச்சிருக்கு. இப்படி போகிற வர குரங்குலாம் அந்த குரங்கை காப்பாற்றாமல் என்ன பண்ணிருக்கேனாக்கா, ஐயோ இந்த பாம்பை பிடிச்சிட்டு அவ்வளோதானே, செத்தா நீ இறுக்கி பிடிச்சி விட்டுறாத அப்படின்னு எந்த கூட உள்ள குரங்களும் அதை காப்பாற்றாமல், நீ இந்த பாம்பு பிடிச்சிட்டியா அவ்வளோதான், நீ இந்த பாம்பு பிடிச்சிட்டா அவ்வளோதானே போகிற போகும்போது சொல்லிட்டு போகும்போது வரும்போது போகும்போது சொல்ல சொல்ல இந்த குரங்குக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. ஐயோ விட்டா கடிச்சோமோ விட்டா கடிச்சோமோன்னு அப்படியே ரொம்ப இறுக்கி பிடிச்சி பாம்பு செத்து போச்சு. காலையிலே செத்து, பிடிச்ச ஒரு மணி நேரத்தில் செத்து போச்சு காலையிலே. ஆனால் அந்த பாம்பு என்ன, அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, விட்டா சத்துருமா விட்டா சத்துருமான்னு பிடிச்சிக்கிட்டு தண்ணி குடிக்காமல் சாப்பிடாம இந்த பாம்பை விட்டா சத்துருமா விட்டா அப்படியே பொழுதாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் இந்த பாம்பு காலையிலே செத்து போச்சு, மறுநாள் காலையில் குரங்கு செத்து போச்சு. எப்படி செத்த பாம்பு அந்த குரங்கு பிடிச்சி வச்சு விட்டா கடிச்சோமா விட்டா கடிச்சோமான்னு பிடிச்சி, அதே மாதிரி இங்கே நிறைய பேர் தேவையில்லாத கவலையை தூக்கி போட்டு உள்ளே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் வந்து பிபி வந்து சுகர் வந்து தேவையில்லாத கவலைகளை பிடிச்சிட்டு அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கனால நினைக்க நினைச்சு பார்க்க ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. இந்த கவலையை போகணும், இந்த இந்த கவலையெல்லாம் போய் நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியான எண்ணங்கள் வரணும் அப்படின்னாக்க நான் தர சொல்லுவேன், இன்னும் குலசாமியை கும்பிடுங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க, இல்லை இந்த எனக்கு இந்த கவலையான நேரம் மனசுக்குள்ள கவலையாக கூட இந்த நேரம் போய் போய் மனசில் சந்தோஷம் வரணும், அப்படி ஒரு நேரத்தை அப்படி ஒரு காலத்தை கொடுத்து காலபைரவர் கும்பிடுங்க, அதை வழிபடுங்க. அதனால் வந்து மனசுக்குள்ளே நீங்கள் தேவையில்லாத கவலை எடுத்துட்டு, தேவையில்லாத கவலை என்ன அப்படின்னாக்க ஒன்று காரணம் இல்லாமல் காரணத்தோடு வரும், இல்லை காரணமில்ல வரும். ஒன்று பொறாமையில் வரும் இந்த கவலை. அவன் எப்படி இருக்கு, நம்ம ஏன் வளரலை, நம்ம ஏன் வளரலைன்னா நம்ம என் அந்த தோல்வியை கண்டுபிடிக்க தப்பு இல்லை.
அவன் மட்டும் வளர்ந்துட்டானே, பொறாமையில் வரும். இது கூட போட்டி இருக்கும், பொறாமை போன்னு சொல்லுவாங்க, போட்டி பொறாமைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எதுவுமே இல்லாமல் ஏன் கவலைப்படுறான்னு தெரியாது, ஏன் டென்ஷன் வேணான்னு தெரியாது. அந்த மாதிரி இப்போ வா ஓடுற ஓட்டத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக, கவலையே தேவையில்லை. நம்ம மகிழ்ச்சி, கவலை நம்ம மகிழ்ச்சியாக இருக்கோம். நல்லா பாடுங்க, நல்லா சிரிங்க. இறைவனை பார்த்தா அப்பா கடவுளே எப்போ இப்போ நல்ல சாப்பாடு பார்க்க கடை பார்த்தீங்கன்னா, கண் இல்லாதவர்கள் ஒவ்வொரு முறையும் தண்ணி குடிக்கும் போதும், சாப்பிட உணவு இருந்து போதும், காலையில் எந்திரிச்சு வந்தோடனே கண்ணு முழிக்கும் போது, தூங்கி கண்ணே இல்லாதவங்க எப்படி கண்ணை முழிக்க முடியும்? தூங்கும்போது அதே ஒன்றும் தெரியாது, முழிக்கும் போது ஒன்றும் தெரியாது. அப்பேற்பட்டவர்கள் அவங்களுடைய நெற்றிக்கண் தூங்கும். தூங்கி எழுந்திருக்கும் போது இறைவன் நன்றி சொல்லுங்க, இறைவா கடவுளே. அவங்க முகத்தில் சிரிப்பு பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அதாவது நான் சொன்ன மாதிரி உனக்கு நிறைய சொத்து வந்துருச்சு, இதெல்லாம் உன் பேரில் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க, எல்லாத்தையும் உன் பேரில் எழுதி வச்சிட்டாங்கப்பா அப்படின்னு சொன்னால், அப்படியா உன் பேரில் நூறு கோடி சொத்தை எழுதிட்டாங்க, அப்படியா ரொம்ப சந்தோஷம், நூறு கோடி என் சொத்தா, அவன் கையெழுத்து போடும்போது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா, ஐயோ அப்படி எழுதியும் பிரயோஜனம் இல்லையே. அப்போது எவ்வளோ, அதாவது வாழ்க்கையில் எதிர்பாராத அளவுக்கு உங்கள்கிட்ட எவ்வளோ எவ்வளோ ஐஸ்வர்யங்கள் வந்தாலும், பணம் வந்தாலும், சொத்து வந்தாலும், சுகம் வந்தாலும், அதை பார்த்து ஒரு எப்பவும் போல் அதை அப்படியா சரி ஓகே, இப்போ அது ஒன்றும் இல்லை கொடுத்துட்டாங்களே அப்படியா அது ஓகே அவ்வளோ. ஸோ அந்த ஏற்றம் தாழ்வு அப்படிங்கிறது நம்ம உள்ளது தான் முதல்ல இருக்குது. அதனால் முதல்ல அதாவது நமக்கு கிடைச்சது எல்லாமே ரொம்ப சந்தோஷமானது. ஒன்று சாப்பிடும்போது இது கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு நினச்சா, அப்பா கடவுளே அப்படியே பார்க்கணும், மற்றவங்களை பார்த்து அதை விட நல்லா இருக்கேன் அப்படின்னா சந்தோஷம் தானாக வரும். அதனால் கவலைங்கிறது தேவையில்லாமல் உங்களுக்கு வரும். தேவையில்லாத வரதான் என்ன பண்ணுவீங்கன்னாக்கா அதை வெளியேற்றிருங்க. வெளியேற்றும் போது என்ன பண்ணால், அதாவது மற்றவங்கள பார்த்து, உங்களுக்கு கீழே உள்ளவங்களை பார்த்து மனசு சந்தோஷப்படுங்க. அதுவும் இல்லைனாக்கா இறைவனை தூக்கி உள்ளே வச்சுங்க, இந்த கவலையை போக்குன்னு நிச்சயம் போக்கிடுவார். அவ்வளோ.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சுவாமிஜி. அடுத்து ஆன்மீக அன்பர் ஒருத்தவங்க இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹலோ வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
ஆ பேசுவாங்க. ஹலோ
ஆ சாமி வணக்கம் சாமி.
வணக்கம். வணக்கம், சொல்லுங்கள்.
ஆ ஆ ஊரப்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன் நான்.
ஊரப்பாக்கம். ம் சொல்லுங்கள்.
ஆ ஆமாம் சாமி. ஆ சாமி, நான் ஃப்ரெண்ட்ஸை நம்பி நிறைய பணம் லோ லோன் வாங்கி கொடுத்துருந்தேன் சாமி. அவங்க வந்து எல்லாருமே ஏமாற்றிட்டாங்க.
லோன் வாங்கி
தொழிலில் வந்து லாபம் காமிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க. அவங்களாம் நல்லா தான் இருக்கிறாங்க சாமி.
ம்
இப்போ நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த காசை கட்ட முடியாமல் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறேன் சாமி. அதுக்கு என்னதான் வழி சா சாமி?
வருத்தப்படாதீங்க, நீ கவலையப்படாதீங்க. தொடர்ந்து பாருங்கள், அதை நான் தீர்வு சொல்கிறேன்.
அதாவது இது மாதிரி உங்களை மாதிரி நிறைய பேர் இது மாதிரி இறக்கப்பட்டு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறீங்க. நான் இன்றைக்கி தான் சொன்னேன், நேற்று சொன்னேன், கடவுள் வந்து நேராக உதவி பண்ண மாட்டார், யாராவது ரூபத்தில் வருவாரான்னு. அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் போய் நீங்கள் உதவி பண்ணியிருக்கீங்க. அந்த உதவியை அவங்க வந்து மறந்துட்டு உங்களை ஏமாற்ற நினச்சாங்கனாக்கா நீங்கள் செய்யறது யாரோட ரூபத்தை வந்துருக்கீங்க? ஒருத்தன் உதவி பண்ணால் இறைவன் ரூபத்தில் வராங்கன்னு இறைவனுக்கு ஏமாத்தின மாதிரி. நீ இப்போ என்னிட்ட சொன்ன ஒரு இந்த செய்தியை, உங்கள் மனக்கலக்கத்தை இறைவன் எப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் யார்கிட்ட சொல்கிறேன்னு தெரியாம கேட்குறீங்க இல்லையா? நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கும்போது நீங்கள் நான் மட்டும் கேட்கல, அதை கடவுளும் கேட்டுகிட்டு இருப்பார். ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு அதாவது கால பைரவர்கிட்ட போங்க, போய் என்கிட்ட சொன்ன விஷயத்தை அப்படியே சொல்லுங்கள். சொல்ல முடியாட்டாலும் பரவாயில்ல, அவர்கிட்ட போய் முன்னாடி இந்த காரணத்துக்காக போங்க, மனசுக்குள்ளேயே பேசுங்க. இந்த மாதிரி பணத்தை கொடுத்தேன், ஏமாட்டேன், அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். அவர்கிட்ட ஒரு தடவை சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், எல்லா ஊர்லேயும் சிவன் கோயில் இருக்குது, உங்கள் ஊர்லேயும் சிவன் கோயில் இருக்கும், அங்கே கால பைரவர் சந்நிதி இருக்கும், சந்நிதிக்கு போங்க, சிவன் கோயிலில் போங்க, கால பைரவர் இருப்பார், அந்த சந்நிதியில் போய் இந்த மாதிரி ஏமாத்துற காலம் போய், நீங்கள் ஏமாந்த காலம் போய் அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வரக்கூடிய காலத்தை உருவாக்குவார். நீங்கள் போய் சொல் சொல்லி ஒரு தடவை சொல்லிவிட்டு இந்த மாதிரி பண்ணேன், கொடுத்துட்டேன், இது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த பொறுப்பை நான் உங்கள்கிட்டே கொடுத்துட்டேன் பைரவா, பணம் இது வந்து உன்னுடைய பணம், உதவி பண்ணுறது தப்பு இல்லை, நான் உதவி பண்ணினேன், அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க, இது உன்னுடைய பணம், நீ பணத்தை வாங்கி கொடுக்குறது உன்னுடைய பொறுப்பு, எப்போ கொடுத்தாலும் சரி, நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் வந்த பிறகு திரும்பி யோசிக்காதீங்க, திரும்பி எப்போ பணம் வரணும் திரும்பி யோசிச்சிங்கன்னா நீங்கள் பைரவரே நம்பலன்னு அர்த்தம். அவர் நம்பி ஒப்படைச்சிங்கன்னா முடிஞ்சு போய் தானாக வந்துடும். சரிங்களா? நீங்கள் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் சரி பைரவர்கிட்ட சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் தானாக வரும். அதுக்கப்புறம் அந்த மைண்டில் நீங்கள் ஏற்றிக்காதீங்க, அவர்கிட்ட கொடுத்தாச்சு அந்த பொறுப்பை அவர் பார்த்துக்குவார், அவ்வளோதான்.
நிச்சயமா சுவாமி, கண்டிப்பா உங்களுக்கான தீர்வு கிடைக்கும்னு நம்புறோம். அடுத்த விஷயம் வந்து வீட்டில் சின்ன வயசுலேருந்து குழந்தைங்களை வளர்க்குறப்பவே வந்து நல்லது செஞ்சாதான் நம்ம சொர்க்கத்துக்கு போவோம், கெட்டது செஞ்சால் நரகத்துக்கு போவோம்னு சொல்லி வளர்க்குறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம்,
சொர்க்கம் நரகம்ன்ற விஷயங்கள் வந்து இருக்குங்களா நிஜமாலுமே?
கண்டிப்பாக இருக்குமா. சொர்க்க நரகம் இல்லாமல் இல்லாதது ஒன்று எப்படி ஒரு, அதாவது தாய்மொழி நம்மளோட தமிழ் மொழியில் இல்லாத ஒன்று வந்து இல்லாத ஒன்றுக்கு பேரே கிடையாது. அதாவது சிலதை உணர முடியும், சிலதை வந்து பார்க்க முடியும் அப்படிம்பாங்க. சொர்க்க நரகத்தை வந்து எப்படி உணரணும்னா உதாரணங்களை உணரலாம். அதுக்கு ஒரு உதாரணமாக சின்ன ஒரு ஒரு கதையை நான் சொல்கிறேன் நான். அதாவது மரத்தில் வந்து என்னடா வந்து நான் எப்போவுமே சில விஷயங்கள் எப்படி குழந்தைகளுக்கு சில பாட்டியெல்லாம் கதைகளை சொல்லி தூங்க வைப்பாங்களோ அப்படி மாதிரி கதைகளை சொல்லி நான் புரிய வைக்கிறேன், அவ்வளோ வேற ஒன்றும் கிடையாது. ஒரு மரத்தில் நிறைய ஒரு நூறு பூ பூத்துருக்கு. நூறு பூ பூத்திருக்கும் போது இந்த பூக்கள்லாம் சந்தோஷமாக இருந்துச்சான், இந்த யாராச்சும் நம்மளை வந்து பறிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு. காலையில் வந்து ஒரு என்ன பண்ணுறாங்களா, ஒரு பத்து பூவை பறிச்சாங்களாம். மற்ற பூக்கள்லாம் கெடிச்சான், எல்லாம் பெண்கள் தானே பூக்கள்னாவே. ரொம்ப சந்தோஷம் அக்கா, நீங்கள் நல்லபடியாக போயிட்டாங்க, முத முதல்ல உங்களை பறிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டாங்க, எங்கே கொண்டு போகிறீங்க எங்கள் எங்கள் அக்காவெலாம் இந்த மாதிரி காலபைரவருக்கு மாலை போடணும், அழுறா சிவபெருமானுக்கு இல்லை ஒரு ஏதோ ஒரு இறைவனுக்கு ஒரு சாமிக்கு மாலை போடணும். ஆஹா அக்கா ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க அக்கா, முத முதல்ல எங்கள் வீட்டில் நீங்கள் வந்து சாமிக்கே போகிறீங்க, சாமி கழுத்துக்கே போகிறீங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னாங்களாம். அடுத்து ஒரு பத்து பேர் பத்து பூ பறிச்சாங்களாம். இது எங்க இந்த அக்காவை எங்கே கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அவங்க சொன்னாங்களாம், அந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர் வராரு, அவருக்கு மாலை போடணும். ஆ பிரதமருக்கே போகிறீங்களா, அவருக்கே பெருமை நீங்கள் போனாக்க. அடுத்த பத்து பேர் சீஃப் மினிஸ்டர் வராரு, முதலமைச்சர், ஆஹா ரொம்ப சந்தோஷம். அடுத்த ஒரு இருபது மாலை இருபது பூ பறிச்சாங்க, இங்கே கொண்டு போகிறீங்க, கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை கழுத்தில் பொண்ணு பொண்ணுக்கு ஒரு பத்து மாலை. அப்புறம் மிச்சம் ஒரு இருபது பூ தான் இருந்துச்சான். இப்படி ஒவ்வொரு பத்து பத்து பூக்களும் நல்ல நல்ல இடங்களில் போயிட்டாங்களாம். ஒரு இருபது பூ இருக்கும்போது ஒரு பத்து பூ பறிச்சு போனாங்களாம். ஒரு மணி நேரம் மத்தியானம் நான் சாயங்காலம் ஆயிடுச்சான். என்னப்பா இந்த இருபது பூ யாரும் பறிக்கலைன்னா நல்லா வருத்தப்பட்டே இருந்தாங்களாம். கவலை இல்லை, இறைவன் நம்ம படைச்சிருக்காங்க, நான் படைத்த படைப்பு வீண் போகாது, நிச்சயமாக அவங்க எல்லாத்தையும் பறிச்சுட்டு போவாங்க அப்படிங்கும்போது ஒருத்தங்க வந்து பத்து பூ பறிச்சாங்களாம். பத்து பூ பறிச்சோன்னே எங்கே பறிச்சுட்டு போகிறீங்கன்னா, நான் பக்கத்தில் முக்கத்தில் ஒரு பாட்டி, ஒரு அனாதை இறந்து போயிட்டாங்க, அந்த பாட்டி இறந்து போன பாட்டிக்கு மாலை போடணும். பரவாயில்லக்கா, யாருமே இல்லை அனாதைன்னு சொன்னாங்க. அந்த அந்த அனாதை கூட நீங்கள் போய் பெருமை சேர்த்துறீங்கன்னா அந்த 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 பத்து பேர் அனுப்பிச்சி வச்சாங்களாம். கடைசியில் மட்டும் ஒரு பத்து பூ அந்த மரத்தை தங்கி வச்சான். இன்னும் அரை மணி நேரத்துக்கு கீழே உள்ள போதான். அப்படி விழ போகும்போது யாருமே பறிக்கலையாம். நேராக கரெக்டாக அரை மணி நேரம் முடிஞ்சு எல்லாம் ஒன்று ஒன்றா ஒதுந்து அப்படியே எதிர்பார்த்தாங்களா, யாராச்சும் வருவாங்க எதுக்காச்சும் பறிச்சுட்டு போவாங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது டைம் முடிஞ்சு போச்சான். அது அப்படியே உதிர்ந்து கீழெல்லாம் விழுந்துருச்சான். விழுந்து அப்படியே அப்படியே என்ன பண்ணோம், அப்படியே உயிர் போகிற கண்டிஷனில் இருக்குது. மிச்சம் இருக்கு பத்து போல ஒரு பூ சொன்னிச்சான், என்ன பிறவி இறைவா எங்களுக்கு கொடுத்த பூவா நீ படைச்ச, எதுக்கு புரோஜனமாக படைச்ச, எதுக்கும் புரோஜனம் பண்ணாமல் அப்படி மரத்தில் பூத்து இப்படி மண்ணில் போகிறதுக்கு நாங்கள் படைச்ச, நாங்கள் ஒரு அறிவு தான் இல்லைன்னு சொல்லல, ஒரு அறிவாக இருந்தாலும் இந்த மண்ணுக்கு ஏதாவது புரோஜனமாக இருக்குமா இல்லையா? ஒரு சாமிக்கு புரோஜனமாக போனாங்க, ஒரு மந்திரிக்கு புரோஜனமாக போனாங்க, இறந்து போன பாட்டி கூட புரோஜனம் போனாங்க கழுத்தில், எங்கேயும் போகாமல் இங்கே விழுந்துட்டோமே என்ன இறைவான்னு சொல்லும்போது கடைசி பூ சொன்னிச்சான், அக்கா அக்கா ஒரு நிமிஷம் அங்கே பாரு அப்படின்னு. அங்கே பார்த்தா என்ன பண்ணாலும் அங்கேயும் வந்து ஒரு ஒரு கோயில் பூசாரி வந்து விழுந்த போல அதில் பொறி கூடையில் பொறுக்கி இருந்தாராம் பொறுக்கி இருந்தாராம். அப்படி எங்கே அப்படியே உயிர் போகிறது எங்கே கொண்டு போகிறீங்கண்ணா? இல்லை இல்லை எனக்கு உதிரிப்பு வாங்கிட்டு போகல சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு, அதனால் உதிரிப்பு கொண்டு போகிறேன் அப்படின்னாராம். அப்போ திடீர்னு அந்த பக்கம் வந்தவங்க என்ன பண்ணாலும் ஒரு ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்தாங்க. இல்லை இல்லை இந்த மரத்தில் தான் இந்த மரத்தில் தான் அப்படின்னே அந்த பூசாரி கேட்டானா என்ன அப்படின்னு, நல்ல ஒரு வாசம் வருது இந்த மரம் தான் அப்படின்னோடனே, அப்படியா அந்த வெண்ணு அப்படியே மரத்தையே பார்த்தாங்களாம். இதை கொண்டு போய் செடி நம்ம வீட்டில் வைக்கணும் அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம். இந்த பூசாரி இந்த பூவை கொண்டு போய் சாமிக்கு அர்ச்சனை பண்ணியிருக்காரு, தள்ளி போட்டிருக்காரு. முன்னதாக போன மாலை அந்த பூ வந்து கழுத்தில் க மாலையை அணைச்சான். ஆனால் இந்த பூ அந்த இறைவனோட தலைக்கு போச்சான். எல்லாமே காலடிக்கு போகும், ஆனால் அந்த இறைவனோட பூ தலைக்கு போச்சான். என்ன காரணம் அப்படின்னா, இந்த பிறவியில் நான் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போகிறேனே, இறை இந்த பிறவியில் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போகிறோனே அப்படின்னு இந்த பூக்கள்லாம் வருத்தப்பட்டுச்சான். இந்த பிறவியில் யாருக்குமே நாங்கள் பிரயோஜனம் இல்லாமல் போகிறோமே அப்படின்னு இந்த பூக்கள் வருத்தப்பட்டதுனால அந்த வருத்தத்தை புரிஞ்சுக்கிட்ட இறைவன் என்ன பண்ணாங்கனாக்கா, என் தலைக்கு மேலே வரக்கூடிய பாக்கியத்தை, இறைவனோட தலைக்கு மேலே வர வரக்கூடிய பாக்கியத்தை இந்த உதிரி பூக்கள் கொடுத்தாங்களாம். அதுலேருந்து ஒரு அறம் கொடுத்தாராம், இரும இனிமேல் மலர்ந்த பூக்களுக்கு மட்டும் அதிகமான வாசத்தை கொடு, அதனால தான் மொட்டுக்கள் வாசத்தை தரதில்லையா. அது மட்டும் இல்லை, அதை வாசம் அது இந்த பூக்கள் வளர்ந்த பிறகு அதை உதிர்ந்த பிறகும் கூட தன் பிறந்த இடத்துக்கு பெருமை கொடுத்தான். அதனால் பிறந்த இடத்துக்கு பெருமை. எந்த ஒரு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, முதல்ல வந்து இந்த நாட்டுக்கு பெருமை சேர்ப்பேன், இந்த ஊருக்கு பெருமை சேர்ப்பேன் அப்படின்னா அதை விட என்னோடய தாய் தந்தை பெருமை சேர்ப்பேன். ஏன்னா முதல் இறைவன் அம்மா அப்பா தான், என்னை பெற்றவங்களுக்கு பெருமை சேர்ப்பேன் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா எல்லாத்துக்குமே அது சொர்க்கம் தான், யாருக்கும் நரகம் கிடையாது. அதாம்மா
அடுத்ததான் இன்னொரு அன்பர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம்.
பேசலாமா?
ஹலோ வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
வணக்கம், என் பேர் மணிகண்டன். நான் மதுரையில் பழங்காநத்தத்துலேருந்து பேசுகிறேன்.
வணக்கம். வணக்கம் சொல்லுங்கள்.
சாமி வணக்கம். சாமி
வணக்கம் சொல்லுங்கள்.
சாமி அடுத்தடுத்து தொடர்ந்து ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து பண கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது.
ஓ
நான் ஒரு இது ஒரு விஷயம் ஒன்று வாங்க போகிறேன்னா, வாங்கணும்னு சொல்லி அமௌண்ட் பணம் சேர்த்து வச்சேன்னா அது வேற எதுக்காக ஒன்று செலவாயிடுது.
ம்
இந்த மாதிரி தொடர்ந்து சிக்கல் தடங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு தொழில் வந்து தொடங்கலான்னு பார்த்தாலும் அதுக்கும் வந்துட்டு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது.
பண கஷ்டம் குறையாம அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரி, நான் சொல்கிறேன் தீர்வை, நான் தொடர்ந்து பாருங்கள்.
ஓகே.
ஆ அதாவது இவருக்கு மட்டும் இல்லை, நிறைய நடுத்தரமான பிலோ மிடில் கிளாஸ் பார்த்திங்கன்னா எல்லாம் உங்களுக்கு மட்டும் இல்லை, பெரிய கோடீஸ்வரங்களுக்கு வந்து பண கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். அது அவங்க சொல்லுவாங்க, இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சு அடுத்த ப்ராஜெக்ட், அடுத்த ப்ராஜெக்ட் அப்படி நிறைய சினிமா தயாரிப்பாளர்களும் அப்படி தான். ஒரு ப கடன் வாங்கி ஒரு படத்தை எடுப்பாங்க, ரொம்ப சரி பண்ணுவாங்க, அடுத்த இன்னொரு படம் வாங்குவாங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னா, பண கஷ்டம் வந்து யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பண கஷ்டம் இருக்கோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, நான் சொல்கிற மாதிரி பைரவரை முதல்ல வீட்டுக்கு அழைங்க. இல்லை பைரவர் இருக்கிறது நீங்கள் போங்க, இல்லை நீங்கள் நான் இருக்க இடத்துக்கு வாங்க. உங்கள் பைரவர் காலடியில் இருந்து உங்களுக்கு வந்து அந்த நான் சொல்லக்கூடிய மந்திரங்களை சொல்லி அந்த பாவை விளக்கை ஏற்றி நூற்றி எட்டு நாணயங்களை மந்திரிக்கப்பட்ட அந்த நாணயங்களை வச்சு நாற்பத்தெட்டு நாள் பூஜை வீட்டில் போய் செய்யுங்க, பிரச்சனை இல்லை. அது எப்படின்னு சொல்லித்தரேன், அது கரெக்டாக பண்ணீங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னாக்க இந்த பணப்பற்றாக்குறை, இல்லை கடன் பிரச்சனை, இல்லை வேறு காலதாமதம் ஆகிறது, இது மாதிரி எந்த தொல்லைகள் இருந்தாலும் அது சீக்கிரமாக நீங்கிரும் உங்களுக்கு. ஆனால் என்ன அப்படின்னா திரும்ப சொன்ன மாதிரி தான், எல்லாத்துக்குமே நேரங்காலம் தான் சொல்லுவாங்க. இவ்வளோ சம்பாதிச்சோம் சார், ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, எவ்வளோ சம்பாதிச்சாலும் தங் நிற்காது தங்காது அப்படிம்பாங்க. அது அவங்களுடைய நேரங்காலம். அதனால் வந்து இது எனக்கு சரியாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் ஈஸியாக, அந்த பண பிரச்சனை மட்டும் எல்லா பிரச்சனையும் சீக்கிரமாக போயிடும்.
நிச்சயமா சுவாமிஜி, அவங்களுக்கான தீர்வு கிடைக்கும்னு நம்புறோம். பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களாகிய உங்களுக்கும் உங்க வாழ்க்கையில இது போன்ற பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும்னு நினைச்சீங்கன்னா திரையில தெரியக்கூடிய எண்ணுக்கு கால் பண்ணி சுவாமிஜி கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெறலாம். இவ்வளவு நேரம் நிகழ்ச்சியில பங்கேற்று என்னுடைய கேள்விகளுக்கும் நேயர்களுடைய கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சுவாமிஜி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஓம் காலதேவாய நமக. ஓம் காலதேவாய போற்றி.